வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய நிதர்சனங்களை புரிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய கதை உங்களுக்கு. ஒரு மளிகை கடைக்கு ஒரு கோழி வந்துச்சு கஸ்டமராக, சில பொருள்களை வாங்கிட்டு போகிறதுக்கு. அப்படி வந்த கோழி கடைக்காரை பார்த்து, மளிகை கடைக்காரரை பார்த்து, முட்டை என்ன விலை என்று கோழி கேட்டது. கடைக்காரர் சொன்னார், அஞ்சு ரூபா. உடனே கோழி ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து கொடுத்து ஒரு முட்டையை வாங்கிச்சு. கடைக்காரருக்கு பெரிய டவுட்டு, ஏன்னா முட்டை போடுற கோழி வந்து முட்டையை அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குதேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீயே முட்டை போட முடியுமே, பின் எதற்காக கடையில் வந்து வாங்குகிறாய் என்ன கடைக்காரர் கேட்குறாரு. உடனே கோழி சொல்லுது, அது ரொம்ப ரகசியம், ரொம்ப ரொம்ப ரகசியம், சீக்ரெட்டு என்ட்டு. கடைக்காரர் திரும்பவும் கேட்குறார், அப்படி என்ன ரகசியம் கொஞ்சம் சொல்லேன், ஏன் அஞ்சு ரூபா கொடுத்து கோழியை முட்டை வாங்குறது ஆச்சரியமாக இருக்குது என்ன கேட்குறாரு. அதுக்கு அந்த கோழி சொல்லுது, என் புருஷன் சேவல் தான் சொன்னார், அந்த அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குகிற முட்டைக்காக ஏன் உன் அழகிய உடம்பை கெடுத்து கொள்கிறாய், அதான் நான் வந்து முட்டை வாங்கினேன் ன்னு சொல்லுது. ஸோ இந்த கதை ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் கூர்ந்து பாருங்கள். நம்மளை சுற்றி இருக்கிற திரையுலக பிரப பிரபலங்கள் இன்னும் பலரும் பணக்காரர்கள்லாம் இந்த மாதிரி எதுக்கு உடம்பை கெடுத்துக்குவானே என்று சொல்லி முட்டை வாங்குகிற மாதிரி என்னெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஊரில் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இந்த மனநிலைங்கிறது இன்றைய இளைய சமுதாயத்துக்கிட்ட இருக்குது. Why to get married, ஏன் கல்யாணங்கிற ஒரு பந்தத்தில் நம்ம இணைஞ்சிக்கணும், இந்த லிவிங் டுகெதர் கான்செப்டு இது, ப்ளஸ் இந்த காலகட்டங்களில் பிரேக்கப்ஸு, இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய குழந்தை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடுவது, இல்லை குழந்தை பெற்றுக்காமலே இருக்கலாமான்னு யோசிக்கிறது, குழந்தையை வேறு வழியில் பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு யோசிக்கிறது, இது எல்லாத்தையும் உணர்த்தக்கூடியது தான் இந்த கதை. அதனால் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப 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 ஆழமாக இன்றைய காலகட்டங்களுக்கு மிக தேவையான ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய பதிவு இது. வாழ்க வளமுடன்.